தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னம் நான நன்னே நானே நன்னா தனம் தான நன்னே நானே நன்னாம் நன்னம் நான நன்னே நானே நன்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே வந்திருக்கிறோம்னா பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. கொங்கு மண்ணோட நீதி தேவதையா தன்னை நாடி வர பக்தர்களுக்கு நீதி வழங்கக்கூடிய தெய்வமா மாசாணியம்மன் திகழ்றாங்க. ராமாயண காலத்திலிருந்து இங்க மாசாணியம்மனோட வழிபாடு இருக்குதுங்க. கொங்கு பகுதியை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு மாசாணியம்மன் கண்கண்ட தெய்வமா திகழ்றாங்க. இப்படி சிறப்பான இந்த மாசாணியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் வர டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பது மணிலிருந்து ஒன்பதே முக்கால்குள்ள நடக்குதுங்க. இந்த வீடியோவையே எல்லாரும் கும்பாபிஷேக அழைப்பா ஏத்துக்கிட்டு இந்த Masaniamman kovil கும்பாபிஷேகத்துல வாய்ப்பு இருக்கிறவங்களாம் வந்து கலந்துக்கோங்க. இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. நாம இப்போ மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே தாங்க பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. மாசாணியம்மன் கோயில்னு கேட்டு இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா நடந்து போகிற தூரத்தில் தாங்க Masaniamman kovil அமைஞ்சிருக்குதுங்க. மாசாணியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஆர்ச் வழியாக கோயிலுக்கு போகிற பாதை வந்து ராமர் பாதை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது வழியாக தாங்க நம்ம இப்போ மாசாணியம்மன் கோயிலுக்கு போக போகிறோங்க. மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிற வழியில் நிறைய கடைகள் வந்து இருக்குதுங்க. மாசாணியம்மனுக்கு சாத்தப்படுறதுக்காக புடவைகளும் இந்த கடையில் வந்து விற்கிறாங்க. நேர்த்தி கடனுக்காக இந்த புடவைகளை வாங்கி நம்ம மாசாணியம்மனுக்கு சாத்தலாங்க. மெயின் ரோட்ல இருந்து ஒரு கா கிலோமீட்டர் இந்த பாதையில் நடந்து போனீங்கன்னா மாசாணியம்மன் கோயிலை நம்ம ரீச் பண்ணிடலாங்க. நாம இப்போ மாசாணியம்மன் கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. இதுதாங்க மாசாணியம்மன் கோயிலோட ராஜகோபுரங்க. மாசாணியம்மன் கோயில்கிட்ட ஏகப்பட்ட கடைகள் இருக்குதுங்க. பூக்கடைகள், புடவை கடைகள், எலுமிச்சம்பழ மாலையும் இங்கே வந்து விற்கிறாங்க. அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செய்கிறவங்க இங்கே வந்து இந்த கடையிலேயே நீங்கள் வாங்கி கூட அம்மனுக்கு வந்து நேர்த்திக்கடன் செய்யலாங்க. கும்பாபிஷேகம் கிட்ட நெருங்கிருச்சுங்க. இன்னொரு பன்னெண்டு நாள் தாங்க இருக்குது. அதனால் பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்குதுங்க. மாசாணியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. தென்னந்தோப்புக்குள்ளே இந்த கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. கோயில் வாசலில் ஐந்து நிலைகள் கொண்ட பிரம்மாண்ட ராஜகோபுரம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கு ராஜகோபுரம் தயார் நிலையில் இருக்குதுங்க. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்பது மணியிலிருந்து ஒம்போதே முக்கால்குள்ள மகா கும்பாபிஷேகம் இங்கே நடக்க போகுதுங்க. ராமர் வனவாசம் இருந்த சமயத்தில் ராவணன் சீதையை கடத்திட்டு போனது எல்லாருக்குமே தெரியுங்க. ராமர் சீதையை தேடி இலங்கை போறாருங்க. அப்படி போற வழியில இந்த பகுதிக்கு வராருங்க. இந்த பகுதியில மயானத்துல சயனம் கொண்டிருந்த அம்மனை வழிபட்டு போறாருங்க. மயானத்துல சயனம் கொண்டிருந்த அம்மன் அப்படிங்கிறதுனால தான் இந்த அம்மனுக்கு மாசாணி அம்மன் அப்படின்னு பேர் வந்திருக்குதுங்க.
செய்த தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னம் நான நன்னே நானே நன்னா தனம் தான நன்னே நானே நன்னாம் நன்னம் நான நன்னே நானே நன்னா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கிரீன் பொள்ளாச்சியிலிருந்து உங்களுடன் கிரீன் பொள்ளாச்சி பொள்ளாச்சி அருண்குமார் அவர்கள். S VIKAS NATARAJAN அவர்களுடைய யூடியூப் சேனலுக்காக கொங்கு வரலாற்றிலே சேரன் சேரன் செங்குட்டுவன் பொதிகையிலே கல்லெடுத்து காவிரியிலே தலை குளித்து அங்கு கண்ணகிக்கு சிலை எடுத்தால் தனக்கு புகழ் வந்து சேராது என்று இமயத்திலே கல்லெடுத்து கங்கையிலே நீராட்டி சிலை எடுத்தான் சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவனின் வழிவந்த நன்னூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த நன்னன் என்னும் மன்னனை பற்றிய நம்ம வரலாற்றை பார்க்க. நாம் இன்று பார்க்கக்கூடிய ஆனமலையானது ஒரு சுமார் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இப்பகுதி இதைவிட செல்வ செழிப்பாக ஒரு நீர்வளம் நிரம்பி இயற்கை எழில் சூழ்ந்த ஆயிரக்கணக்கான யானைகள் இங்கு புடைசூழி வாழ்ந்த புலிகள், காடுகள், மிக மிக அருமையான நீரூற்றுகள், மிகப்பெரிய ஒரு வளத்தை கொண்ட ஒரு ஆனைமலை வளநாடு. இந்த வளநாடு நன்னூர் என்னும் பேரோட ஒரு நன்னன் என்கிற ஒரு வேளிர் மன்னன் ஆட்சி செய்தார். அந்த மன்னனுடைய வரலாற்றிலே பல நல்லதுகள் செய்திருந்தாலும் அந்த நல்லதுகள்லாம் இன்று அவனுடைய புற வரலாற்றை கொண்டு வந்து கொண்டே வரல. எப்படி பாண்டிய மன்னன் ஆயிரம் ஆயிரம் நல்லதுகளை செய்திருந்தாலும் பாண்டிய மன்னனுடைய வரலாறு ஒரு கட்டத்திற்கு மேல் அழிவை நோக்கி போனது. ஆனால் பாண்டிய நெடுஞ்செழியனுக்காக கண்ணகி என்கிற ஒரு பெண் வந்து நீதி கேட்டு மதுரையையே எரித்த போதும் கூட பாண்டிய நெடுஞ்செழியனுடைய வரலாறு இன்று வரை பாண்டிய நாட்டிலே இருக்கிறது. பாண்டிய மன்னர்களுடைய வரலாறுகள் எல்லாம் இன்று காணாமல் போனாலும் கூட கண்ணகி வரலாற்றிலே அந்த பாண்டிய மன்னன் நிலைத்திருக்கிறான். அதுபோல் சேர மண்டலத்தில் சேரர்களுடைய வரலாற்று அனைவரும் அழிந்து போன போது கூட இன்று ஆனைமலையிலே சேரன் சிங் செங்குட்டுவனின் வழிவந்த சேரமான் நன்னனுடைய வரலாற்று இன்றளவும் இருக்கிறது. கற்புக்கரசி கண்ணகியை தெரியும். கண்ணகி வழிவந்த எங்களுடைய ஆனைமலை அருள் தெய்வம் மாசாணி தாயினுடைய வரலாறு, எல்லை தெய்வம், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலே இந்த மாசாணியம்மனுடைய வரலாற்றை நம்ம சொல்ல போகிறோம்.
மாசாணி எல்லை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம்.
சேரமான் நன்னன் ஆட்சி செய்த இந்த வளநாட்டிலே ஒரு முனிவர் வந்து ஒரு மாங்கனியை தந்து மன்னனிடம், இது ஒரு சங்க இலக்கியத்துல பெண் கொலை செய்த நன்னன்கிற மன்னனோட தொடர்பு இல்லை, இது வேறொரு மன்னனாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நன்னன் ஆட்சி செய்து தரபோது ஒரு முனிவரால் ஒரு மாங்கனி கொடுக்கப்பட்டதாக ஒரு வரலாறு செவிவழி செய்தியாக இப்பகுதியிலே சொல்லப்பட ஒரு வரலாறு. அதை தான் உங்களுக்கு சொல்ல போறோம்.
ஆஹ் சேரமான் வந்து மிகப்பெரிய ராஜ்யத்தை எல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய வலிமை மிக்க மன்னர்களாக இருந்தாங்க. அதுல இந்த நன்னன்கிற ஒரு மன்னரோட ஆட்சியில ஒரு குறுநில மன்னர் ஆட்சி காலத்துல ஆஹ் ஒரு முனிவர் வருகிறார். அந்த முனிவர் ஒரு மாங்கனியை அந்த மன்னனிடம் கொடுத்து, இந்த மாங்கனியிலே ஒரே ஒரு இந்த மாங்கனியிலே இருந்து வரக்கூடிய மரமானது ஒரே ஒரு கனியை தரும். அந்த கனியானது தேவகனிகளுக்கு நிகராக ஒரு ருசியை தரக்கூடியது. இந்த கனியினுடைய ருசியை சாப்பிட்டு பழகிய மன்னன் ஆஹ் அந்த அந்த மரத்தை சாப்பிட்டு இருக்கிறாரு மன்னன். ஃபர்ஸ்ட் அந்த முனிவர் கொடுத்த மாங்கனியை சாப்பிட்டுட்டு அந்த விதையை அங்க போட்டு நடவு செய்யறாரு. அந்த விதையை ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வரும்போது மன்னனுக்கு ஒரு ஆசை, மீண்டும் அதே ருசியை நம்ம வந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப அந்த ருசிக்காக பழகின மன்னன் என்ன பண்றாருன்னா அந்த மாங்கனியை நெட்டு அந்த மரத்தை வளர்க்குறாரு. முனிவர் என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரு, இந்த மரத்துல வரக்கூடிய ஒரு மாங்கனி இதே ருசியோட இருக்கா, ஆனா ஒரு காய் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
மரத்துக்கே ஒரு கணிங்களா?
அந்த மரத்துக்கே ஒரு கனி.
ஓகே.
அந்த மர அந்த ஒரு கனி வந்து ஒரு கனி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சிவபெருமான் குடும்பத்தையே ரெண்டாக பிரிச்சது. அது போல இந்த மன்னனுக்கும் அப்படி ஒரு சாபம் அந்த கனி மூலியமா கடும் சோதனையா வந்துருச்சு.
கடும் சோதனை,
மன்னனுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்குது, இந்த கனி மரத்துல இருந்து ஒரே ஒரு கனி தான் வரும், அந்த கனி ருசியா இருக்கும், எனக்கு தான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டளையும் கூட.
வேற யாரும் பறிச்சிடக்கூடாதுங்கிற
இந்த கனியால் மன்னனுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிறத முனிவருக்கு தெரிஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த மரமானது வளர்ந்து காய் ஆஹ் காய் காய் பருவம் இருக்குது, பூ பூக்கிறது, காயாக இருக்குது. காய் கனியாக கூடிய நேரத்துல இதே நன்னு நன்னூர்ல ஒரு பெண்ணானவள் நிறை மாத கர்ப்பிணியாக இந்த மண்ணை நோக்கி வருகிறார். அந்த மூணு விதமான கதை சொல்றாங்க. அந்த பெண் வந்து ஒரு வணிக குடும்பத்தில இருந்து வந்ததா சொல்றாங்க. ஆனா இந்த பகுதியில பல பேர் நம்பிக்கை வந்து அஹ் கண்ணகியின் வழியில் வந்த ஒரு வணிகர் குடும்பம்னு சொல்றாங்க. அதுபோக ஒரு சமுதாய மக்கள் வந்து ஒரு குலத்தினர், நாங்கள் மாசாணியம்மனுடைய குலம் என்றே சொல்லி இன்று வரை அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் ஆண் குழந்தை பிறந்தால் மாசாணியப்பன் என்றும் பெண் குழந்தை பிறந்தால் மாசாணியம்மன் என்றும் இன்று வரை சொல்லி வராங்க. அப்படிப்பட்ட ஒரு குலத்தை சேர்ந்தவர்கள் மாசாணியம்மன் இந்த இந்த ஊருக்கு வர்றாங்க, நன்னன்கிற நன்னூருக்கு வர்றாங்க. வந்தப்போ அந்த பெண் வந்து ஒரு தண்ணி தாகம் ஏற்பட்டதாக ஒரு செவி வைத்து. அப்ப இந்த ஆத்தோரம் வந்து உப்பாற்றங்கரோரம் அந்த பெண் வருகிற போது காய்ந்து அந்த பழமான பனி, இதுதான் அந்த சமயம் போல, அந்த மன்னனுக்கும் அந்த முனிவர் சொன்ன டைமும் எல்லாம் ஒண்ணு கூடி வர டைம் போல சோதனை காலம்.
சோதனை,
அந்த கனியும் அந்த ஆத்துல அடிச்சுட்டு வருது. இந்த பெண் தண்ணி குடிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க.
அவங்க கண்ணது.
இவர்களுக்கும் தெரியல, இவங்க ஒரு நிறை மாச கர்ப்பிணி, அந்த பழத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியாம அந்த பழத்தை போய் எடுத்து சாப்பிடுறாங்க.
சரி,
சாப்பிடுற இடத்துலதான் அவங்களுக்கு அந்த இது சொல்ல வர்றது. அந்த மன்னன் இந்த மரத்துக்கு ஒரு கட்டுப்பாடு போட்டிருக்கிறான், அரசாணை பிறப்பிச்சிருக்கிறான். இந்த பழத்தை இந்த மரத்துல வந்து ஒரே ஒரு பழம் தான் வருது, அரசனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு அரசாணை இருக்கிறதா அப்பதான் அந்த பெண்ணுக்கே தெரிய வருது.
அது அரசனுக்கு தான் சொந்தம்.
அது தெரியாம அந்த பெண்ணும் அதை சாப்பிட்றாங்க. உடனே அரசனுக்கு அந்த அரசாணை நிறைவேற்றப்பட்டது. அரசன் என்ன ஆணை போட்டிருக்கிறான் அப்படின்னா, இந்த மரத்தில் காய்க்க காய்க்கக்கூடிய கனியினானது இந்த மன்னர் குடும்பத்திற்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால இந்த குடிமக்கள் ஒருத்தரும் இந்த க கனியை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு அரசாணை போட்டுருக்காப்பு. அது தெரியாம அந்த மாசாணி, அந்த பெண்ணான அந்த மாசாணி அம்மனாக உருவெடுக்கக்கூடிய அந்த பெண் அந்த கனியை கனியை சாப்பிட்டு விடுகிறாங்க. சாப்பிட்ட உடனே அந்த அரசாணையானது அரசன் சொல்லிட்டு அரச கட்டளைங்கும் போது அதை மீற முடியாது அந்த குடிமக்கள்.
கர்ப்பிணி பெண் கூட பார்க்கல,
கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்கல, யார் சாப்பிட்டான்னு தெரியல. அந்த பெண்ணை வந்து அந்த காவலர்கள் வந்து கொலை செய்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு செவி வழி செய்தியா கொண்டு வந்தாலும் கூட இதுல ஒரு உண்மை இருக்குதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இந்த பகுதி மக்கள் நம்புறாங்க. அப்போ அந்த அரசாணையானது நிறைவேற்றப்படுகிறது. உடனே அந்த பெண்ணை கொலை செய்கிறார்கள். நாட்டில் உள்ள மக்களும் அரசனும் நாட்டில் உள்ள தெய்வங்களும் இந்த செய்தியை கேட்டு மிக மிக அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உதரகாளியம்மனுடைய வரலாற்று இதுக்குள்ள வருது. இந்த பகுதியை நன்னன் ஆட்சி செய்கிற போது இங்கு காணி தெய்வமாக இருந்த உதரகாளியம்மன் இந்த செய்தியை அறிந்தவுடன் என் எல்லைக்குள் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டதாக அந்த தெய்வம் வேதனைப்பட்டு பிற்காலத்திலே அந்த தெய்வம் வந்து வன தெய்வமாக சென்று விட்டதாக ஒரு நம்பிக்கை பகுதியில் உள்ளது.
மன வேதனை வரலாறு
அப்ப அந்த செய்தியை மன்னனுக்கு கேட்குது. மன்னன் உடனடியாக இப்படி ஒரு இது நடந்திருக்க கூடாது நம்ம நாட்டுக்குள்ள அப்படின்னு அந்த செய்தியை கேட்டு நடைபெற்ற இடத்திற்கு வருகிறான். வருகிற போது மக்கள் எல்லாம் கூடி மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இப்படி ஒரு நடந்துருச்சு, இது தப்பு அப்படின்னு சொல்லி கேட்கிற போது மன்னன் இந்த செய்தியை அறிந்து உடனே அந்த இடத்தில் மாண்டு விடுகிறார். மாண்ட மன்னர் தான் நடுகல்லாக இருக்கிறார். அவரே நீதிக்கல் என்ற பெயரும் இருக்கிறது என்று ஒரு செவிவழி செய்தியாக இருக்கிறது. மோஸ்ட்லி அந்த நீதிக்கல் வந்து மன்னனுக்காக அந்த மக்கள் எடுக்கப்பட்டதுதான். இப்படி நீதி தவறிவிட்டார் மன்னர், இவருக்கு தெரியாம நடந்துருச்சு இந்த செய்தி. அதனால அந்த நீதிக்கல் இனிமேல் அந்த மன்னனுக்கு எடுக்கப்பட்ட அந்த நீதிக்கல்ல இந்த நீதிக்கல் சொன்னா இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இதை சொல்றாங்க,
பின்னாடி வர்றவங்க பின்னாடி வர்றவங்க அது தொடர்ச்சியா போகலாம்.
ஃபாலோ பண்றாங்க. இதுதான் சிம்பிளான கதை. இதுல நிறைய கதைகள் வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. வரலாற்றுல நிறைய பேர் கொண்டுட்டு வந்தாங்க, அவங்க அவர்களுக்கு தெரிஞ்ச விதமா கொண்டுட்டு வந்தாங்க.
கிராமத்துக்கும் கூட
ஆனால் இதுதான் நிகழ்ந்த வரலாறு. ஒரு பெண் வருகிறாள், நிறைமாத கர்ப்பிணி. அவள் இந்த பழத்தை எடுத்து சாப்பிடுகிறாள். இந்த பழத்தில் ஒரு இப்படி ஒரு அரசாணை இருந்தது. அந்த அரசாணையை நிறைவேற்றும் விதமாக காவலர்கள் அந்த பெண்ணை கொலை செய்கிறார்கள். அதை கேட்ட மன்னன் அங்கு இடத்திற்கு வருகிறான். அந்த மன்னன் வருகிற போது இந்த கொலையுண்ட இடத்திலே மக்கள் பெரும் புரட்சி வெடிக்க போராட்டத்தோடு நிற்கிறார்கள். அந்த இடத்திற்கு வந்த கணமே அந்த மன்னனும் மரணித்து விடுகிறான். அந்த பெண்ணுக்கான நீதியை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அங்கு நீதிக்கல்லாக அங்கு மக்கள் நட செய்கிறார்கள். பிற்காலத்தில் அந்த மக்களுக்கு அந்த அன்னை வந்து குலதெய்வமாகவும் மாறுகிறார், பெண் தெய்வமாக மாறுகிறார்.
தெய்வமாக.
இதுதான் இந்த மா ஆசானியம்மனுடைய ஆஹ் மக்கள் சொல்லக்கூடிய ஒரு செவி வெளி செய்தி மூலக்கருத்து.
ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இந்த மிளகாய் அரைச்சு பூசுற நீதிகள் வந்து மன்னனோட நீதிகள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மாசாணியோட நீதிகள் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோங்க, இங்க வந்து மிளகாய் அரைச்சு பூசுனா தொண்ணூறு நாட்களுக்குள்ள அந்த மிளகாய் அரைச்சு பூசுற மக்களுக்கான நீதி வந்து கிடைக்குதுங்க. இப்ப வரைக்கும் அது வந்து கண் கூட நடந்துட்டு இருக்குதுங்க. அதனால தினமும் நிறைய பேர் இங்க வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாசாணியம்மன் கோயில்ல இருக்கிற அந்த நீதிக்கல்ல மிளகாய் அரைச்சு பூசுறாங்க. இந்த மாசாணியம்மன் கோயில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மாசாணியம்மன் பெண்களுக்கான தெய்வமா திகழ்றாங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் கோளாறுகள் வந்து இங்க வந்து மாசாணியம்மனை வழிபட்டா நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பில்லி சூனியத்தால பாதிக்கப்பட்டவங்களும் இந்த மாசாணியம்மன் சன்னதிக்கு வந்தா அதிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால நிறைய மக்கள் இங்க மாசாணியம்மனை வந்து வழிபடுறாங்க. கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. இதுதாங்க மாசாணியம்மனோட ராஜகோபுரமும் மாசாணியம்மனோட விமானமுங்க. இந்த விமானம் பார்க்கும்போது ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்கநாதரோட விமானம் எப்படி இருக்குமோ அதே அமைப்புல இருக்குதுங்க. இதுதாங்க Masaniamman kovil பக்கத்துல ஓடுற உப்பாருங்க. இந்த ஆறு எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு வந்து இயற்கை நமக்கு தந்த பரிசு, யாரும் அசுத்தம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிங்க. ஆனைமலை பேரூராட்சி சார்பில் கிளீனிங் ஒர்க் நடந்துட்டு இருக்குதுங்க. நாம இப்போ மாசாணியம்மன் கோயிலிருந்து கிளம்ப போறோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாசாணியம்மன் கோயிலை வந்து நான் கவர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. இந்த மாசாணியம்மன் கோயிலை பற்றின வரலாறும் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. நான் திரும்பவும் சொல்கிறேங்க, டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலிருந்து ஒன்பதே முக்கால்குள்ள இந்த மாசாணியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. இந்த வீடியோவையே கும்பாபிஷேக அழைப்பாக ஏற்றுக்கிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்களாம் Masaniamman kovil கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.